மனித குல வரலாற்றிலே மனித குலம் மிக வினோதமான நோய்களை சந்தித்தது பற்றி நிறைய விடயங்களை, நிறைய தகவல்களை நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். அந்த வகையிலே 2014ஆம் ஆண்டு அதிகளவு போதை நிலையிலே ஒருவர் விபத்தில் சிக்குகின்றார். அந்த விபத்தை தொடர்ந்து அவர் தான் எந்த விதமான மதுபானத்தையும் அருந்தாத நிலைமையிலே தான் அதிகளவு போதையிலே எப்படி இருந்திருக்க முடியும் என்ற வாதத்தை முன்வைத்த போது அவர் எப்படி போதையடைந்தார் என்பது குறித்து பின்னர் நடந்த ஆய்வுகள் மூலம் மனிதனிடத்திலே ஏற்படுகின்ற ஒரு வினோதமான போதையூட்டும் நோய் தொடர்பான தகவல்கள் இந்த உலகத்திற்கு வெளிக்கிடைத்திருக்கின்றது. அது குறித்து பார்ப்பது தான் இந்த வீடியோ பதிவினுடைய நோக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Jztamil A2Z. எங்களுடைய வீடியோக்களுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவினை வழங்குகின்றீர்கள். அந்த ஆதரவு மென்மேலும் பெருக வேண்டும் என்று கேட்டு தொடர்ந்து வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். அமெரிக்காவைச் சேர்ந்த உயிரியல் தொழில்நுட்ப வல்லுநரான ரே லீவிஸ் என்பவர் 2014ஆம் ஆண்டில் ஒரு விபத்திலே சிக்குகின்றார். ஒரு மோசமான விபத்து. அந்த விபத்தை தொடர்ந்து அவர் அமெரிக்காவில் உள்ள ஒரு வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. அந்த விபத்து சம்பந்தமாக விசாரணைகளை நடத்தி இருந்த போலீசார் அவர் மதுபானம் அருந்தி இருந்தாரா என்பது குறித்து விசாரணை நடத்திய போது அவர் அளவுக்கு அதிகமான, அதாவது சாதாரணமாக ஒரு மனிதன் போதையை பெறுகின்ற மதுபானம் அருந்துகின்ற அளவை காட்டிலும் 3 மடங்கு அதிகளவான போதையிலே இருந்தார் என்று சொல்லி போலீசார் கண்டுபிடிக்கின்றார்கள். ஆனால் இதனை முற்றாக மறுத்த ட்ரேவிஸ், அவருடைய உயிரியல் தொழில்நுட்ப வல்லுநர் தான் எந்த விதமான மதுபானத்தையும் அருந்தவில்லை என்று சொல்லி அவர் மிக தீவிரமாக வாதாடுகின்றார். 2014ஆம் ஆண்டில் நடந்த இந்த விபத்தின் தொடர்ச்சியாக 8 மாதங்கள் வழக்கு நடைபெற்று 8 மாதங்களின் பின்னர் அவர் விஞ்ஞான பூர்வமான ஆய்வுகளின் மூலம் தான் எந்த விதமான மதுபானத்தையும் அருந்தவில்லை என்ற முடிவினை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கின்றார். அப்படியாயின் எப்படி அவரிடம் போதை ஏற்பட்டது என்பது குறித்து நடத்தப்பட்ட ஆய்விலே அவருக்கு மனிதர்களிடத்திலே மிக அரிதாக ஏற்படுகின்ற குடல் நொதித்தல் நோய், அதாவது ஓட்டோ ப்ரூவரி சிம்டம்ஸ் என்கிற அந்த குடல் நொதித்தல் நோய் ஏற்பட்டிருக்கின்ற என்பதை விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் கண்டுபிடிக்கின்றார்கள். 1940ஆம் ஆண்டு கால பகுதியிலே உகண்டாவிலே ஒரு சிறுவன் அரிய வகை நோயினாலே பாதிக்கப்பட்டு அவனுடைய வயிறு வெடித்து இறக்கின்றான். அந்த சிறுவனுடைய சடலத்திலே பிரேத பரிசோதனை செய்த வைத்தியர்கள் மிக அதிர்ச்சிகரமான ஒரு விடயத்தை கண்டுபிடித்தார்கள். என்னவென்று சொல்லி சொன்னால், அவனுடைய வயிற்றிலே ஆல்கஹால் இருந்ததை கண்டுபிடிக்கிறார்கள். அதனை தொடர்ந்துதான் இந்த ஆரம்ப நிலையிலே இந்த குடல் நொதித்தல், அதாவது தானாக வயிற்றிலே, மனிதர்களுடைய வயிற்றிலே தானாக மதுபானம் உற்பத்தியாகின்ற, ஆல்கஹால் உற்பத்தியாகின்ற நோயை, வினோதமான நோயை வந்து மனிதர்கள் கண்டுபிடித்தார்கள், மருத்துவர்கள் கண்டுபிடித்தார்கள். இதை போன்று அந்த நோயினாலே பாதிக்கப்பட்டிருந்ததால் ரே லீவிஸ் என்ற உயிரியல் தொழில்நுட்ப வல்லுநர் அவர் 2014ஆம் ஆண்டிலே இந்த விபத்திலே சிக்கின்றார். அவர் விபத்திலே சிக்குகின்ற போது நாங்கள் முன்னரே குறிப்பிட்டது போன்று 3 மடங்கு போதை ஏற்றி இருந்ததாக போலீசார் அவர் மீது குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இதன் தொடர்ச்சியாக இந்த குடல் நொதித்தல் நோய் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்ட வைத்தியர்கள் என்ன சொல்கிறார்கள் சொல்லி சொன்னால், குடல் மற்றும் சிறுநீர் மற்றது நம் மனிதர்களுடைய வாயில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள், மேலும் நாங்கள் உணவு மூலம் உட்கொள்கின்ற சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட் போன்ற பொருட்களால் வந்து இயற்கையாக குடலிலே மதுபானம், அதாவது ஆல்கஹால் வந்து உற்பத்தி செய்யப்படுகின்றது. இதன் மூலம் மனிதர்கள் வந்து இயற்கையாகவே அந்த அரிய வகை நோயினாலே போதை அடைகின்றார்கள். அவர்கள் அசாதாரணமாக பேசுவார்கள், நிலை இல்லாமல் நடப்பார்கள். சாதாரணமாக ஒரு போதையிலே இருக்கின்ற ஒருவர் எவ்வாறு நடந்து கொள்வாரோ அவ்வாறான நடத்தையை வெளிப்படுத்துவார்கள் என்று மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். 2021ஆம் ஆண்டிலே நடத்தப்பட்ட ஆய்வறிக்கையிலே அமெரிக்காவிலே 100 பேர் வரையில் இந்த நோயினாலே பாதிக்கப்பட்டிருப்பதாக ஆய்வறிக்கைகள் குறிப்பிட்டாலும் இதனுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும் என்று வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இயற்கையாக மனிதனுடைய செமிபாட்டு தொகுதியிலே, அதாவது குடலிலே உணவை உணவு செமிபாட்டை வந்து இலகுபடுத்துவதற்காக குடலிலே இயற்கையாக ஆல்கஹால் வந்து சுரக்கின்ற நிலைமையிலே இவ்வாறான நோயினால், அதாவது குடல் நொதித்தல் நோயினாலே பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு அது 2-3 மடங்கு அதிகமாக ஆல்கஹால் வந்து வயிற்றிலே உற்பத்தி செய்யப்பட்டு அதன் மூலம் வந்து அவர்கள் அதிகளவான போதை அடைகிறார்கள் என்பதுதான் வைத்தியர்கள் மற்றும் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறான நோயாளிகள் வந்து மிக அரிதாக இருக்கின்ற போதும் அவர்கள் தாங்கள் இப்படி இவ்வாறான ஒரு நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வதற்கு ஒரு ஏதாவது ஒரு குற்றத்திலே ஈடுபட்டதன் பின்னர் தான் அவர்களால் அறிந்து கொள்ள முடிகின்றது என்று சொல்லி விஞ்ஞானிகள் மற்றும் மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த தகவல் வந்து உங்களுக்கு புதிய தகவலாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் நாளை இன்னும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.